வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. தற்குறி, தற்குறினா என்னன்னு தெரியுமா? நம்ம தொல்காப்பியத்திலேயே அது வந்திருக்கு. தற்குறி பேற்று அணி. அதாவது தான் சொல்ல வந்த விஷயத்த இல்ல தான் செய்ய வேண்டிய விஷயத்த தான் சொல்லாமலும் தான் செய்யாமலும் அவங்க ஏன் பண்ணல, இல்ல அந்த கொடி ஏன் ஆடுச்சு அப்படின்னு சொல்றது தற்குறி பேற்று அணி. தற்குறி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் ஆயுதம். உங்களுக்கு இப்படி சொன்னா புரியாதுங்க. டாக்டர் ஷாலினி அவர்கள் மாதிரி சொல்றதுக்கும் நமக்கு வராதுங்க.
எந்தெந்த தமிழ் புலவர்லாம் நீங்க பேர் சொன்னீங்களோ எல்லாரும் ஒரு தற்குறிப்பு ஏற்ற அணியை பண்ணியிருக்காங்க. அப்ப தற்குறிப்பு சொல்றதுன்னா யார் சொல்லுவா? அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட் இருக்கிறவங்க தான் தற்குறிப்பை சொல்ல முடியும். அப்ப தற்குறிப்புன்றது it is not அவங்க நினைக்கிற மாதிரி அது சாதாரண அல்பப்படுத்துற வார்த்தை கிடையாது. I am my own identity, I have the right, I will speak, I will say, I am my identity. அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றது தான் தற்குறி. அப்ப தற்குறின்னு சொல்றது வந்து ஒரு தாழ்வான விஷயம் இல்லை, அது ரொம்ப உயர்வான விஷயம். நமக்கு தெரியாம அதை நமக்கே அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த ஆயுதம் நினைச்சு கொடுத்தாங்க. உனக்கு யூஸ் பண்ண தெரியலடா, நான் யூஸ் பண்றேன்னு சொல்றதுதான் நம்மளோட சிறப்பு இது.
போட்டிருக்க தம்ப்நெயிலும் அவ்வளவு சர்ச்சையா போட்டிருக்காங்க. யாரோ போட்டிருக்காங்க அவங்களோட சேனல்ல, அவங்களோட லொட்டு லொசுக்கு சேனல்ல அவங்களே பேசி அவங்களே சர்ச்சையை கிளப்பி இருக்கிறதா அவங்களே சொல்லியிருக்காங்க. நாம் தற்குறி சர்ச்சையை கிளப்பிய ஷாலினி, டாக்டர் ஷாலினி எக்ஸ்க்ளூசிவ். ஏங்க மேடம், தற்குறினா தற்குறி பேற்று அணிக்கு மட்டும்தான் பொருந்துமா? எனக்கு தெரிஞ்சு பொருந்தி இருக்குதான் நினைக்கிறேன் மேடம். கரெக்டா தான் பொருந்தி இருக்கு. நீங்க சொன்னது உண்மைதான் மேடம். எல்லாருமே திமுக ஏன் காப்பாத்தல, திமுக ஏன் காப்பாத்தலன்னு கேக்குறாங்க. ஆக்சுவலா தவெக தான் அந்த வேலையை பண்ணி இருந்திருக்கணும். ஆனா தான் செய்ய வேண்டிய வேலைய தான் செய்யாம அடுத்தவங்க மேல ஏற்றி சொல்ற வேலை இருக்குல்ல, அதுக்கு பேரு தற்குறின்னு நீங்க சொன்னது ரொம்ப அழகா இருந்தது. இப்ப அந்த கூட்டத்துக்குள்ள அவங்க சொன்ன மாதிரி போலீஸ் யாரும் இல்ல. இப்ப அந்த கூட்டத்துல மிதிப்பட்டு செத்த அந்த தொண்டர்களை காப்பாத்த வேண்டிய முதல் பொறுப்பு ஆதவுக்கும் விஜய்க்கும் தான் இருந்துச்சு. ஆனா 30 நாள் கழிச்சுதான் அவங்க பேசுறாங்க. அதுவும் என்னன்னு, அவங்க ஏன் காப்பாத்தல? இந்த தற்குறிக தற்குறி பேற்றெல்லாம் பேசல. இடையில வந்த மருத்துவர் ஷாலினின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்கதான் இந்த தற்குறிக பேசுனத தற்குறி பேற்றாணி அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. 41 பேர் செத்ததுக்கு யாரு காரணம்னா, நான் டாக்ஸ் கட்டுற அந்த கவர்மெண்ட் தான் காப்பாத்தணும்னு சொல்றாங்க. சரி, அவர் ஏங்க லேட்டா வந்தாருன்னு கேட்டா, அவர் எங்க லேட்டா வந்தாரு, அப்படியே வந்தாலும் அதுக்கான காரணத்தை நீங்க கேட்டீங்களான்னு நம்ம கிட்டே திருப்பி கேக்குறாங்க. அதாவது தான் கேட்கணும்னு நினைச்ச கேள்விய உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிலப்பதிகாரத்துல இருந்து இந்த சீன் எடுத்துக்கலாம். கோவலனுடைய மிஸ்பிஹேவியர்னால எல்லாத்தையும் இழந்த கண்ணகியும் கோவலனும், கோவலனுடைய மிஸ்பிஹேவியர்னால ப்ராப்பர்ட்டியை மொத்தமும் இழந்த ரெண்டு பேரு மதுரைக்கு பஞ்சம் முளைக்க வராங்க. அப்படி வர்றப்ப மதில் மேல இருந்த கொடி ஒண்ணு லெப்ட் ரைட்டு தெக்க வடக்க வடக்க கிழக்குன்னு எல்லாம் அடிச்சாமா. அதையெல்லாம் அவங்களுக்கு பின்னாடி இருந்து பாத்துக்கிட்டு இருந்த கதையுடைய இயக்குனர் இளங்கோ, ஆட இந்த சீன் ஏதோ சொல்லுதே, this scene is giving some message அப்படின்னு சொல்லி இந்த மெசேஜ மைண்டுக்கு கொண்டு போறாரு. கொடி வந்து டாட்டா காட்டி போயிட்டு வா போயிட்டு வான்னு சொல்லல, don't come don't come அப்படின்னு சொல்லுதான். அதே மாதிரி டாக்டர் ஷாலினி விஜய் கிட்ட டைரக்டா பேசணும்னு ஆசைப்பட்டுட்டாங்க. ஆனா டைரக்டா இங்க இருந்து அங்க போக முடியல. அங்கிருந்து யாரும் இந்த பக்கம் கான்டாக்டும் பண்ணல. யாரும் கூப்பிடாம தானா போறதுக்கு ஷாலினி என்ன சுயமரியாதை இல்லாத சிங்கமா அப்படின்னு ஒரு சும்மா ஒரு டைலாக் வச்சுக்கோ. தற்குறி ஷாலினியா அப்படின்னு கேட்டா தப்பா போயிரும். ஏன்னா நான் ஆரம்ப காலத்துல அவங்களோட பேச்செல்லாம் கேட்டுதான் பேச ஆரம்பிச்சேன். இப்ப அந்த சிங்கம் தன்னுடைய தற்குறிப்பை ஏற்ற அணிய சொல்லுது. விஜய் கிட்ட ஏன் லேட்டுன்னு யாருமே கேட்கல. எனக்கு வாய்ப்பு கிடைச்சா டைரக்டா நான் அவர்கிட்ட போய் பேசுவேன். டாக்டர் ஷாலினி விஜய் கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டார்ல, அதை வேணா நம்ம சுருக்கமா இப்படி சொல்லலாம். இந்த தற்குறி விஜய் கிட்ட பேசணும்னு தற்குறி பேற்று சொல்லிச்சாமா. டாக்டர் நீங்க இன்னும் PSR குள்ள இருந்தே வெளியே வரல, டக்குன்னு இலக்கியத்துக்குள்ள எல்லாம் போயிட்டீங்க. தொல்காப்பியம் சொல்லுச்சாமா, இளங்கோவடிகள் சொன்னாங்களாமா. விஜயினுடைய ரசிகர்கள் எல்லாம் அவர்கள் அவர்களாகவே சிந்திப்பவர்கள். இவங்கெல்லாம் சிந்திக்கிற லட்சணத்தை தான் நீங்களும் பாத்தீங்க. நீங்க இப்ப சிந்திக்கிற லட்சணத்தை நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்க PSR ஓடயே இருங்க, தற்குறியா இருங்க, ஏன் தற்குறி பேற்று அணியாவும் இருந்துட்டு போங்க, யார் கேட்க போறா? அது உங்களோட சுய உரிமை. ஆர்டிக்கல் ஏதோ ஒண்ணு கொடுத்த அடிப்படை உரிமையில இந்த உரிமையும் வச்சுக்கோங்க. ஆனா திடீர்னு சீமாங்கட்சிக்கு எதுக்கு ஒரு துண்டை போடுறீங்க? ஏன்னா உங்க ஆல்பா மேன் பெரியார் பொசுக்குன்னு அண்டை மாநிலத்துக்கு ஆயிட்டாரு.
இந்த மொத்த இந்தியால பெண்கள் யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா 4 பேர் யாராவது சொல்லுங்களேன். ஸோ மொத்தம் ஒரு 5 பேர் தான் சொல்றோம். யாராவது தமிழ்நாட்டுல பிறந்திருக்கிறாங்களா? யாராவது தமிழ் பேசுறவர் இருக்காரா? அஸ்து புஸ்து அவர் கன்னடம் பேசுவாரு, அவர் கன்னடர். அப்போ தமிழ்நாட்டுல இருந்து பெண்களுக்காக ஒருத்தர் கூட பேசல.
டாக்டர் கேக்குறாங்க, இந்தியாவிலேயே பெண்களுக்காக பேசிய 5 பேத்து பேரை சொல்லுங்க. ஆடியன்ஸோட ஆடியோ நமக்கு ரிசீவ் ஆகல, ஏன்னா டாக்டர் கிட்ட மட்டும்தான் மைக் இருக்கு. ஓ, இந்த 4 பேர் ஓகே, அஞ்சாவது ஆளா ஒரு ஆளை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்தியான்னு வரப்ப பெண்களுக்காக பாடுபட்டதுல ராமசாமி வரல, சரி ஓகே. அப்ப இந்த தமிழ்நாடு அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறாங்க. அப்பதான் ஒருத்தர் எந்திரிச்சு பழைய ஷாலினி நினைச்சு பெரியார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அட இவங்கதான் புதிய தற்குறி TVK, புதிய தற்குறி NTK ஆயிட்டாங்கல்ல. அட அசுக்கு புசுக்கு அவரு கண்ணெடுத்துக்காரரு, ஏங்க ஷாலினி, பெரியார் எப்ப திடீர்னு கன்னடத்துக்காரனா ஆனாருன்னு தெரியலையே. அவர் கன்னடத்துக்காரருங்கிறத அவர் எங்கேயும் மறுத்தது இல்ல. அவருக்குன்னு ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி கர்நாடகால இருக்கான்னு கேட்டா இல்ல. அவரு பிறந்து வளர்ந்ததெல்லாம் கர்நாடகால இருக்கிற ஏதோ ஒரு மாநிலமான்னு கேட்டா இல்ல. இல்ல அவங்க அப்பா அம்மா யாராவது அங்க பிறந்தவங்களான்னு கேட்டா இல்ல. அப்ப முன்னோருக்கு முன்னோருக்கு முன்னோர் ஏதோ ஒரு முன்னோர் இங்க வந்திருக்காங்க. அப்ப தமிழ்நாடுங்கிற ஒரு நிலப்பரப்பே இல்ல அப்படிங்கறது டாக்டர் ஷாலினிக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ், அதுல இருந்து பிரிஞ்சு போனதுதான் கன்னடம், கவின் தெலுங்கு, மலையாளம், துளு. உன் உதிரத்தே தோன்றிய மொழிகள். அந்த பாட்டு நமக்கு ஃபுல்லா தெரியாதுங்க, கோச்சுக்காதீங்க. எப்படி தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போன மொழிதான் அதுனா தமிழுக்கு சேராது. டாக்டர், எந்த தமிழ் சுந்தர தமிழ்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை நான் ஏத்துக்கிறேன். நெல்லை தமிழ் குமரி தமிழ் கூட மேட்ச் ஆகுறது இல்ல. ஆனா குமரி தமிழும் திருவனந்தபுர தமிழும் மேட்ச் ஆயிக்கும். தென்காசி தமிழும் மதுரை தமிழும் மேட்ச் ஆகாது. ஆனா தென்காசி தமிழும் கோட்டை தமிழும் மேட்ச் ஆயிக்கும். ஆனா கோயம்புத்தூர் மெட்ராஸ் தமிழும் மேட்ச் ஆனது இல்லைங்க. ஆனா கோயம்புத்தூர் பாலக்காடு தமிழும் மேட்ச் ஆயிக்கும். அப்படியே நீங்க எல்லையோர வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எல்லைக்கும் அந்த கொல்லைக்கும் மேட்ச் ஆயிக்கும். ஆனா நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, கும்மிடிப்பூண்டி தமிழ் சித்தூர் கூட மேட்ச் ஆகுது, ஆனா சேலத்து கூட மேட்ச் ஆக மாட்டேங்குது. ஒசூர் பார்டர் ஓரமா இருக்கிற ஏதோ ஒரு ஹள்ளி கர்நாடகா கூட தான் மேட்ச் ஆகுது. 41 பேரு சத்த கரூர்ல மேட்ச் ஆக மாட்டேங்குது. இப்படியான எந்த தமிழ் சுந்தர தமிழ்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த தமிழை நம்ம புனிதப்படுத்திக்கலாம். சரி, பெரியார கன்னடர்னு சொல்லி போட்டீங்க, இந்தியாக்குள்ள கர்நாடகா இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு. என்ன பண்றது? ராஜாராம் மோகன் ராய், ஜோதிராம் பூலே, அண்ணல் அம்பேத்கர், அப்புறம் மகாத்மாவையும் சேர்த்துக்கலாம், தப்பெல்லாம் இல்ல. அவங்க கூட லோக்கல் பெரியாரையும் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலா இன்னைக்கு என்ன டேன்னு தெரியுமாங்க டே உங்களுக்கு? டாக்டர் ஷாலினி அவர்களே, நவம்பர் 11 தமிழ்நாட்டுல இருக்கிற ஒடுக்கப்பட்ட பெண்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஒடுக்கப்பட்ட பெண்களுக்காக பாடுபட்ட கன்னட ராமசாமி நாயக்கரை, அதாவது உங்களுக்கு வேண்டி இந்த வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் நான். இந்த கன்னடத்து ராமசாமி நாயக்கருக்கு இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து, இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள் அனைவரும் சேர்ந்து பெரியார் அப்படிங்கிற பட்டம் ஒண்ணு கொடுக்கறாங்க. யாருக்கு? கன்னடமே பேசாத கன்னடத்து ராமசாமி நாயக்கருக்கு, கன்னட மொழியை எங்கேயுமே எழுதாத கன்னடத்து ராமசாமி நாயக்கருக்கு, தமிழ்நாட்டிலேயே பிறந்து தமிழ் மக்களின் வாழ்வு உரிமைக்காக பாடுபட்டு போராடிய ஒரு கன்னடத்துக்காரரை தமிழக பெண்கள் எல்லாம் சேர்ந்து எங்களின் பெரியார்னு பட்டம் கொடுக்கிற நாள் இன்னைக்கு. அது தற்குறிப்பேற்ற அணிய பத்தி பேசுற தற்குறிப்பேற்ற ஷாலினிக்கு தெரியல. நீங்க உண்மையாலுமே தற்குறியா மாறிட்டீங்களா இல்ல தற்குறி பேச்சாணியை ஏத்துக்கிறீங்களா? என்னங்க ஷாலினி, நீங்க PSRல இருந்து வெளியே வரலாம், அதுவே பெரிய தப்பு. இந்த லட்சண வெங்காயத்துல அஸ்கு பொஸ்கு பெரியார் கன்னடத்துக்காரரு ராஜா ராம்மோகன் ராய் முக்கியமான ஆளா தெரியுறாரு. தெரியாம எப்படி இருப்பாரு? ஏன்னா நீங்க தான் தற்குறிப்பு பெற்ற அணியில சேர்ந்துட்டீங்களே. உடனே நீங்க காசு வாங்கிட்டு தான் இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு உங்க மேல அபாண்டமான பழிய சொல்றதுக்கு நான் தயாரா இல்ல. காசுக்காக பேசுறீங்கன்னு வேணா சொல்லலாமா? இவ்வளவு நாள் காசுக்காக பேசின ஷாலினி எப்ப இருந்து காசுக்காக பேச ஆரம்பிச்சீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? தற்குறி என்ற சர்ச்சையை கிளப்பிய டாக்டர் ஷாலினி அவர்களே, இப்போ உங்களுக்கு NTKவும் வேணும், TVKவும் வேணும். ஒருவேளை இவங்க ரெண்டு பேர்த்தையும் இணைக்கிறதுக்கான மையப்புள்ளியா நீங்க தான் ஆக போறீங்களான்னு தெரியல. ஒருவேளை அந்த அஜெண்டாவை நீங்க தான் வாங்கியிருக்கீங்களா? உங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கு ஷாலினி, உங்களால கண்டிப்பா முடியும். ஆனா இது கூட தற்குறியை ஏற்றெல்லாம் சொல்லல, தற்குறியத்தான் சொல்றேன். பேசுங்க ஷாலினி, பேச ஆரம்பிச்சிட்டீங்க, பேசுங்க. இவ்வளவு நாள் டிவிகேக்காக பேசுனீங்க, இப்ப NTKல இணை ஒருங்கிணைப்பாளர் ஆகிற அளவுக்கு கூட பேச ஆரம்பிச்சிட்டீங்க. பேசுங்க. இந்த கன்னடத்து பெரியாரை பற்றி, எங்கள் தந்தை பெரியாரை பற்றி, இவர் தமிழர் இல்லை என்றால் வேறு எவர் தமிழர்? பேசுவோம் எங்கள் தந்தை பெரியாரை பற்றி பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.